Hi friends, welcome to Ruba garden. நம்ம தோட்டத்தில் கலர் கலரான பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குன்னா யாருக்கு தான் பிடிக்காது இல்லையா? அந்த மாதிரி ஒரு பூச்செடியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது verbena. இந்த பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் வந்து இருக்குது. Red, pink, lavender, purple, blue, white and அதுக்கப்புறம் மல்டி கலர் கூட இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வந்து பிடிக்குதோ அது மாதிரி நம்மளுடைய கார்டனில் வந்து வச்சுக்கலாம். எப்பயுமே நம்மளுடைய கார்டனில் கொத்து கொத்தாக பூக்கள் இருக்கிறதுனால பட்டர்ஃப்ளைஸ், ஹனிபி, அப்புறம் அம்மிங் பேர்ட்ஸ் இதெல்லாம் நம்மளுடைய கார்டனில் வந்து நிறையா பார்க்கலாம். காய்கறி தோட்டம் வச்சுருக்கோன்னா இந்த மாதிரி பூச்செடி கண்டிப்பாக வந்து வச்சுருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு மகரந்த சேர்க்கைக்கு உதவியாக இருந்து நிறைய மகசூல் வந்து எடுக்க முடியும். சரி, இந்த செடியோட வளர்ப்பு முறையை வந்து பார்க்கலாம். இது வந்து விதைகள் வந்து கிடைக்கிது, அதே மாதிரி பிளான்ட்டாகவும் வந்து கிடைக்கிது. விதைகளாக நம்ம போட்டு வளர்க்கும் போது நம்மளுக்கு 9 வீக்ஸ்க்கு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி ரிசல்ட்டும் வந்துட்டு அந்தளவுக்கு சக்ஸஸ் ஆகலை. முடிஞ்ச அளவுக்கு நர்சரியில் பிளான்ட்டாக வந்து கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை வந்து வாங்கிக்கோங்க. பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 30 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது சாயில் மிக்ஸ். சாயில் மிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம நார்மல் சாயிலே வந்து எடுத்துக்கலாம். நம்மளுடைய தோட்டத்து மண் இருக்கு இல்லையா, அதில் வச்சாலுமே நல்லாவே வருது. எக்ஸ்ட்ரா நம்ம வந்துட்டு தொழு உரம், மண்புழு உரம் வேணும்னா நம்ம வந்து ஒவ்வொரு கைப்பிடி வந்து சேர்த்துக்கலாம். மற்றபடி இதுக்கு பெருசாக தேவையில்லை. அடுத்தது பாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஹேங்கிங் பாட்டில் வைக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்துட்டு அந்த ஸ்கொயர் பாட் இருக்கும் இல்லையா, அதுலேயும் வந்து வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஹேங்கிங் பாட்டில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு கொத்து கொத்த பூக்கள் வந்து பூத்து தொங்கும் போது ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் இப்போ வந்து தரையில் வைக்க போகிறீங்கன்னா பார்டர் பிளான்ட்டாக வைக்கிறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்தது இந்த பிளான்ட்டுக்கு வந்து வெயில் ரொம்பவே அவசியம். அதனால் கண்டிப்பாக 6 ஹவர்ஸ்லேருந்து 7 ஹவர்ஸாவது வெயில் படுற மாதிரியான இடத்துல வந்து வைக்கணும். இப்போ பால்கனி கார்டன்லாம் வந்துட்டு செட் ஆகும். பட் நம்ம வந்து இன்டோரில் வந்து இந்த பிளான்ட் வந்து வளர்க்க முடியாது. கண்டிப்பாக வெயில் பட்டால் தான் நிறைய பூக்கள் வந்து கொடுக்கும். மற்ற பிளான்ட்டுக்கு மாதிரி இதுக்கு ரொம்ப நம்ம கேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மந்த்லி ஒன்ஸ் மற்ற பிளான்ட்டுக்கெலாம் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது வந்து கொடுத்தா போதும். மற்றபடி இது வந்து ரொம்பவே ஈஸி க்ரோயிங் பிளான்ட். வெயில் மட்டும் அதிகமாக இருக்கணும். இது வந்து வெயில் நாளில் நிறைய வந்து நம்மளுக்கு பூக்கள் வந்து கொடுக்கும். இதை எப்படி வந்து நிறைய நம்மளுடைய தோட்டத்தில் வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கட்டிங் மூலமாகவே நல்லா வரும். இது வந்து நம்மளுக்கு க்ரோ பேக்கில் இருக்கும்போதோ இல்லை பாட்டில் இருக்கும்போதோ அப்படியே அந்த வேர் வந்து விழுது இல்லையா, நல்லா தொங்குது இல்லையா, அதிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி வேர் இருக்கும். அதை அப்படியே வந்து மண்ணில் ஊனி வச்சாலே நிறைய செடிகள் வந்துட்டு நம்மளுக்கு உருவாயிடும். தரையில் வைக்க போகிறோன்னா நல்லா தண்ணி வந்து தேங்காத இடமா, நல்லா ட்ரெயின் ஆகிற மாதிரி இடமா வச்சோன்னா நம்மளுக்கு வந்து செடி வந்து அழுகி போகாமல் நல்லா வந்து க்ரோத் வந்து கொடுக்கும். மற்றபடி நம்ம இதுக்கு வந்து ஃபெர்டிலைசர் வந்து தேவைப்படாது. பெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வெயில் நாளில் இந்த வெள்ளை பூச்சி இருக்கு இல்லையா, மாவு பூச்சி இருக்கு இல்லையா, அது கண்டிப்பாக வந்துட்டு நிறைய பிரச்சனை வந்து கொடுக்கும். நிறைய செடி முழுக்குமே இருக்க செடியே வந்து இறக்க வச்சிரும். அதனால் நம்ம அந்த டைமில் மட்டும் வேப்பெண்ணெய் கரைசலோ இல்லை கோமியமோ இல்லைனா பஞ்சகாவியம், மீனமிலம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி நம்ம வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
இந்த செடியில் ஒன்ஸ் நம்மளுக்கு பூ பூத்துதுன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் நம்மளுக்கு செடியிலே வந்து இருக்கும். இது வந்து ஒத்த ஒத்தையாக இருக்கு இல்லையா, அதுதான் வந்து கொட்ட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பூக்கள் வந்து முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் வெளுத்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம அப்போ வந்துட்டு அந்த கொஞ்சம் இடம் விட்டு கட் பண்ணி எடுத்துடலாம் பூக்களை. அடுத்தடுத்து துளிர் வச்சு நம்மளுக்கு பூக்கள் வந்து கொடுக்கும். அதே மாதிரி இதில் லைட்டான ஒரு பழ ஸ்மெல் இருக்கும். ஸோ அதனால் நிறையா அனிபீஸ் வந்து வரும். நம்மளுக்குமே நல்ல ப்ளசன்ட் மைண்டாக இருக்கும். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் சம்மர் தான் பெஸ்ட்டு சீசன். ஸோ உங்களுடைய பக்கத்தில் உள்ள நர்சரியில் இந்த பிளான்ட் வந்து கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வந்து விட்டுறாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரை வந்து வாங்கி வைங்க. இது பெர்மனன்ட் பிளான்ட்டாகவே நம்மளுடைய கார்டனில் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா கட்டிங் மூலமாகவே வந்து வளர்க்கலாம். அதே மாதிரி அதுவே பரவி பரவி நிறையா வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும்ன்றதுனால நம்மளுக்கு வந்து இந்த செடியை வந்துட்டு இறந்து போகாது சீக்கிரத்தில். அப்படியே வந்து உங்களுக்கு வந்து காஞ்சி போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு, உங்களுக்கு செடி வந்து ஒரு பக்கமாக காஞ்சிக்கிட்டே வருதுன்னா அப்பயே நீங்கள் வந்து கட்டிங் எடுத்து நிறையா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்ஸ் நம்ம வாங்கிட்டோன்னா நம்மளுடைய கார்டனில் பெர்மனன்ட் பிளான்ட்டாகவே வந்து இருக்கும். இன்றைக்கி பார்த்துருந்தேன் இந்த பூச்செடி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்களுடைய கார்டனில் வந்து வாங்கி வைங்க. இன்றைக்கி பார்த்துருந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.